வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது saattai Duraimuruganukku விழுந்த அடி. எங்கே? kallakurichchiயில். இது என்ன கூத்து சார் அப்படின்றீங்களா? kallakurichchiக்கு போயிருக்காரு, அங்கே ஒரு கலாட்டா மாதிரி ஆயிருக்கு. அது என்னன்ற செய்தியை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
kallakurichchiயில் அந்த கோர விபத்தின் காரணமாக ஒரு சுமார் 50 பேருக்கிட்ட இறந்துட்டாங்க. அது ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி தான், இல்லைன்னு சொல்லலை. மக்களுக்கு மேலும் விழிப்புணர்வு வேணும். நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது என்னென்னா, அங்கே அந்த சுரேஷ்னு ஒரு நபர் செத்து போய் அவரை பார்க்க தான் இவங்கெல்லாம் போயிருக்காங்க. அந்த நபரே வந்து கள்ளசாராயம் குடிச்சு தான் செத்துருக்கிறாருன்னு தெரியுது. அப்புறம் மறுபடியும் போய் அதே ஆள்கிட்ட வாங்கி குடிக்கலாமா? நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, மக்கள் வந்து கொஞ்சமாவது விழிப்புணர்வோடு இருங்க. இல்லை அரசாங்கத்துக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, டாஸ்மாக் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறாங்கன்னா சாராய கடையும் திறந்து விட்ருங்க. சாராய கடை, கள்ளு கடையெல்லாம் திறந்து விட்ருங்க, பிரச்சனையே இல்லாமல் போயிடும். அட்லீஸ்ட்டு அரசாங்கத்திலேருந்து ஒரு சர்டிஃபிகேட்டோட பிராண்டோட இந்த சாராயத்தை குடித்தா சாவ மாட்டீங்கடா அப்படின்னு ஒரு உறுதியாவது கிடைக்கும். புரியுதுங்களா? தேவையில்லாமல் இது மாதிரி இந்த எளிய மக்கள் அவங்களெல்லாம் நம்ம வந்து குறை சொல்கிறதுலலாம் அர்த்தமே கிடையாதுங்க. அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை செய்கிறவங்க. நான் இங்கே காலையில் பார்ப்பேன், எங்கள் ஏரியா பக்கத்தில் அந்த ஒரு பஸ் ஸ்டாப் மொனை இருக்கும். காலையில் 7 மணிக்கு வந்து உட்காந்துருப்பாங்கங்க.
எத்தனை மணிக்கு? காலைல 7 மணிக்கு அந்த பாண்டுன்னு சொல்லுவாங்களே, இந்த சிமெண்ட்டு மண்ணள்ளி போட்டு போகிற மாதிரி ஒரு சட்டி மாதிரி இருக்குமே, அது அந்த அளக்கிற கட்டை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கே காலையில் 7 மணிக்கே வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ அந்த ஏரியாவுக்கு வரக்கூடிய மேஸ்திரியை வந்து கூட்டு போனால் வேலை உண்டு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் போய் இந்த வெயிலில் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த வெயிலில் நம்மளால் வெளில போயிட்டு வர்றதே கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த வெயிலில் தான் அவங்க வந்து உட்காந்து அந்த மாடி கட்டடங்கள் மேலே ஏறி மண் செங்கல் எல்லாம் சுமந்துக்கிட்டு அந்த வெயிலில் கடந்து 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை பார்த்து, 12 மணி நேரம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், காலைல 7 மணிக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கு வேலை முடிகிறதுக்கே சாயங்காலம் 6 மணி ஆகிடும். 6 மணிக்கு மேலே அன்னைக்கு கூலி தருவாங்களா, இல்லை தினக்கூலினா தினக்கூலியாக கொடுப்பாங்க. கொஞ்சம் மேஸ்திரிக்கு நெருக்கமான ஆட்களாக இருந்தாங்கன்னா ரெகுலராக வேலை கிடைக்கும். அப்படி கிடச்சிதுன்னா வார கூலின்னு சனிக்கிழமை கொடுப்பாங்க. இப்படி காலையில் 7 மணிக்கு தொடங்கி சாயங்காலம் 7 மணி வரை அந்த வேலை விஷயமாகவே சுற்றிட்டு அதுக்கு அப்புறமா போய் வீட்டுக்கு போகணும். அப்போ அந்த வெயிலும் அந்த உடல் களைப்பும் அவங்களுக்கு வந்து போய் படுத்தா தூக்கமும் வராது. அப்போ அந்த தூக்கம் வரலன்றதுக்காக அவங்க ஒரு கொஞ்சமாக ஒரு அளவுக்கு குடிச்சிட்டு போய் படுத்து தூங்கிடுறாங்க. போய் சாப்பிட்டோமா படுத்து தூங்கினோமா, மறுநாள் காலைல 6 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி வந்து 7 மணிக்கு அங்கே வந்து உட்காரணும். இது அவங்களோட அன்றாட பிழைப்பு. அப்போ இந்த இடத்துல வந்து அரசாங்கம் வந்து என்னை கேட்டால் முன்னாடி கலைஞர் ஒரு தடவை இந்த மினி குவார்ட்டர்னு ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருந்தார். அந்த மாதிரி ஒரு விஷயத்தையாவது அறிமுகப்படுத்தலாம். அவங்களால அந்த நம்ம அந்த இதுக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நண்பர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அந்த டாஸ்மாக் கடை கிட்ட பற்றி பார்த்தீங்கன்னா கையில் ஒரு 50 ரூபாயை வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டே நிற்பாங்களாம், யாராவது ஷேர் பண்ணிக்கிறீங்களா ஷேர் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டுக்கிட்டே நின்றுட்டு இருப்பாங்க அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு கொஞ்சோண்டு குடிச்சிட்டு போய் படுத்து தூங்குறதுக்கே அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நகரங்களில் வந்து கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பார்லாம் வந்து பாரு ஒயின் ஷாப்லாம் தனியார்கிட்ட இருக்கும்போது இன்னொரு வசதி இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு ஈகோ சிஸ்டம் மாதிரிங்க. ஈகோ சிஸ்டம்னா ஒரு விஷயத்தை சுற்றி வேறு சில விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு டாஸ்மாக் கடை இருக்குன்னா அது வாசலில் பார்த்தீங்கன்னா 2 பேர் வேர்க்கடலை வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வேர்க்கடலை பொறி இதெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம போகிற வழியிலேயே பார்க்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயின் ஷாப் வருதுன்னா அதை சுற்றி அது பக்கத்துலேயே அதுக்கு ஒட்டி ஒரு பார் வந்துடுது. அந்த பாரில் வேலை பார்க்குறவங்க ஆளுங்க வந்து வந்துடுறாங்க. அங்கே சில வியாபாரங்கள் நடக்குது. அதையும் தாண்டி வெளியே 10 ரூபா 20 ரூபா 50 ரூபாய் 10 ரூபா 5 ரூபாய்க்கு வேர்க்கடலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விற்க ஆரம்பிக்கிறாங்க.
இப்படி ஒரு ஈகோ சிஸ்டம் ஃபார்ம் ஆகும். முன்னாடிலாம் பார் அந்த ஒயின் ஷாப்லாம் தனியார் வசம் இருக்கும்போது இவ்வளோ பெரிய இந்த சாராய சாவுகள்லாம் கிடையாது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அந்த தனியார் இருக்கார் பார்த்தீங்களா, ஒருத்தர் தனியாராக ஒரு ஆள் ஒரு ஒயின் ஷாப்பை எடுத்து நடத்திக்கிட்டு இருப்பார்ல, அந்த ஆள் வந்து என்ன பண்ணுவான்னா அந்த ஏரியாவில் கள்ள சாராயம் விற்காமல் பார்த்துப்பான். ஏன்னா அவன் பிஸ்னஸ் கெட்டு போகும் அப்படின்னு. புரியுதுங்களா? அதுவே ஒரு ஈகோ சிஸ்டம். இப்போ என்ன ஆகிடுது, இது அரசே நடத்தும் போது என்ன ஆகுது, இது பெரிய சிக்கலாகுது. அங்கே வேலை பார்க்குற நபர்களுக்கு அதை பற்றின எந்த கவலையும் கிடையாது. அவங்க ஏதோ அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களாம், அதை வாங்கிட்டு அவங்க போயிடுவாங்க. அங்கே பாரில் விற்றாலும் கவலை இல்லை, விற்கலனாலும் அவனுக்கு அதை பற்றி கவலை இல்லை. சம்பளம் வந்துடும், விற்றது வர டெய்லி 10 ரூபா 20 ரூபா ஒரு பாட்டிலுக்கும் எக்ஸ்ட்ரா வந்துடும், வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் தனியார்கிட்ட இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த தனியாரே வந்து இதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வேலையுமே அந்த ஆள் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். அந்த பகுதியில் வந்து கள்ளசாராயம் விற்காத அளவுக்கு அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல கள்ளசாராயம் விற்றா இவருக்கு தான் பிஸ்னஸ் பாதிக்கும் அப்படின்றதுனால. ஸோ இது மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து அந்த ஈகோ சிஸ்டத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு செய்தி அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அதே போல் நிறைய சேனல்களில் வந்து இந்த மீத்தேன் பற்றி பேசும்போதெல்லாம் என்ன சொல்லிகிட்டு இருக்கிறாங்கன்னா, மீத்தேன் வந்து குறைஞ்ச அளவில் போட்டு அதில் நிறைய தண்ணியை ஊற்றினா போதும், அதுவே வந்து போதை தரும் பொருளாக மாறிடும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. விவரம் தெரியாமல் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, வெறும் 25 ml, 25 mlனா என்ன அர்த்தம்? நம்ம இருமல் மருந்து குடிக்கிறோம்லங்க, அந்த இருமல் மருந்து வாங்கினீங்கன்னா ஒரு சின்ன பிளாஸ்டிக் குப்பி மாதிரி ஒன்று கொடுக்குறான் பார்த்தீங்களா, அதில் 2.5 கப்பு, ஏன்னா அந்த இருமல் மருந்து வந்து 10 ml இருக்கும், அதில் 2.5 கப்பு மீத்தேன் குடித்தாலே செத்துருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இது வந்து அந்த தண்ணியில் கலந்துட்டு அப்படி இப்படின்லாம் இல்லை, தண்ணியில் கலந்தாலும் அந்த 25 ml 25 ml தான் இருக்கும். தண்ணியில் கலந்தால் அதோட விஷத்தன்மையெல்லாம் குறையாது. காரணம் என்னென்னா, ஈத்தேன் வந்து குடிக்கிறாங்கல்ல, சாதாரண ஆல்கஹால், அந்த எத்தில் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. அதை குடிக்கும்போது என்ன ஆகும்னா, உள்ளே போய் வயிற்றில் இருக்கக்கூடிய ஆசிடோடு அது சேர்ந்து அசிட்டால்டிஹைடு அப்படின்னு சொல்லி ஒரு பொருளாக மாறும். அந்த அசிட்டால்டிஹைடு உள்ளே இருக்கிறதுனால தான் அது வெளியேறும் வரை அந்த குடித்த நபர்கள் வந்து ஒரு மாதிரி ஹேங் ஓவரில் இருக்காங்கல்ல, அதுக்கு காரணம் வந்து அந்த அசிட்டால்டிஹைடு. ஆனால் இந்த மெத்தனால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீத்தேன் கலந்த அந்த ஆல்கஹாலை குடித்தா என்ன ஆகும்னா, அந்த ஆசிட் கூட சேர்ந்து அது ஃபார்மால்டிஹைடாக மாறிடும். ஃபார்மால்டிஹைடு வந்து நேரடியான விஷம் அது, புரியுதுங்களா? ஃபார்மால்டிஹைடுன்றது நேரடியான விஷம். நம்ம இந்த இது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கேள்விப்பட்டிருப்பீங்களா, இந்த இறந்த உடல்களை எல்லாம் பதப்படுத்துவதற்கு ஒரு திரவம் ஊற்றி வச்சுருப்பாங்களே, அதுதான் இந்த ஃபார்மால்டிஹைடுன்றது. ஃபார்மால்டிஹைடு வந்து விஷம், அது அப்படியே நேரடியாக ஆளை காலி பண்ணிடும், புரியுதுங்களா? அப்போ வந்து யாரோ சொல்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. மெத்தில் ஆல்கஹால் எந்த வடிவத்தில் எடுத்துக்கிட்டாலும் அது செத்துருவாங்க. சரியா? 25 ml குடித்தாலே போதும். அந்த 25 mlக்கு கம்மியாக இருந்ததுன்னா வந்து அவங்கள வந்து வேறு மருந்து இருந்து கொடுத்து குணப்படுத்திடலாம். 25 mlக்கு மேலே குடிச்சிருந்தாங்கனாலே செத்துருவாங்க. இப்போ ஒரு 100 பேர் பொழைச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வேறு சரக்கு எதுவும் குடிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இதில் கொஞ்சோண்டு குடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் காப்பாற்றிட்டாங்க. அந்த 25 mlக்கு மேலே 25 to 90 ml அப்படின்னா கண்டிப்பாக 90 mlனா கண்டிப்பாக ஃபேட்டல், உடனடியாக டிக்கெட்டு தான். ஸோ இதை வந்து புரிஞ்சிக்காமல் பேசாதீங்க. 25 to 90 ml வர மெத்தில் ஆல்கஹால் சாப்பிட்டா அது கண்டிப்பான ஃபேட்டல் டெத்தை தான் கொடுக்கும். அதுக்கு காரணம் அது வயிற்றில் இருக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோடு சேர்ந்து ஃபார்மால்டிஹைடாக மாறுது. அப்படி மாறும்போது உடனடி மரணம் தான் அதில் முடிவுன்னு வச்சுக்கிங்க. சரி, எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம இதுக்கே போயிட்டுருக்கோம்னு வைங்களேன். நம்ம saattai துரைமுருகனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். எல்லாரும் போனாங்க, விஜய் கூட தான் போயிட்டு வந்தார். அதில் ஒரு கூத்தாகி ஒரு பொம்பளையை போய் காலில் விழ சொல்லி எல்லாம் அசிங்கப்படுத்தப்பட்டாங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அங்கே 50 பேர் செத்து ஊரே வந்து சுடுகாடு மாதிரி இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்களா வந்ததுங்களான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அங்கே போய் அரசியல் பண்ணிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் தேவையில்லாத வேலை. அதே போல் தான் துரைமுருகனும் என்ன பண்ணியிருக்காரு, saattai Duraimurugan இந்த நம்ம நாம் தமிழரோட கட்சியில் இருக்கார்ல, அவரும் என்ன பண்ணியிருக்காரு, நீட்டாக ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போய் இறங்கி காரை விட்டு இறங்கி போய் பார்க்க போயிருக்கிறாரு. அங்கே இருந்த நபர்களுக்கு இவர் மேலே என்ன கோபமோ என்ன கடுப்போ தெரில. ஏன்னா ஒரு 2 வீடியோக்கு முன்னாடி ஏதோ kallakurichi யை பற்றி ரொம்ப கேவலமாக அசிங்கமாக ஏதோ திட்டி போட்டிருந்தாரு போல இருக்குது. அந்த ஊர் மக்கள்லாம் கேவலமானவன் அவன் இவன்ற மாதிரி ஏதோ போட்டிருந்தாங்க போல இருக்குது. அதில் எவனோ கடுப்பாகி சப்புன்னு ஒரு அறை விட்டாங்க பப்ளிக்லேயே. அதெல்லாம் தப்பு. அது அந்த நபர் பேசக்கூடிய கருத்தில் நமக்கு உடன்பாடு இல்லைன்றது வேற. அதுக்காக வந்து பொது வெளியில் ஒருத்தரை கை நீட்டி அடிக்கிறதுன்றதெல்லாம் வந்து சரியான விஷயம் இல்லை. இந்த saattai துரைமுருகனும் அதுக்கு இவர் வந்து பதிலுக்கு திருப்பி போய் அடிக்க போயிருக்கிறார். அதுக்குள்ளே அங்கே அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து அவரை எப்படியோ பேக் பண்ணி காரில் ஏற்றி அனுப்பிச்சிட்டாங்க. இது தேவையில்லாத வேலை. முதல்ல வந்து பேசும்போது பொது வெளியில் பொறுப்புடன் பேச வேண்டும். சில பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க, பார்த்தேன். அதுலேயும் குறிப்பாக ஒரு பெண்மணி வந்து போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்காகவே இந்த பதிலை சொல்கிறேன். தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க, ஆல்கஹால் வந்து தவிர்க்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் வந்து நீங்கள் இந்த கடைகளெல்லாம் மூடினீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா விஷசாராய சாவு தான் நடக்கும். கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து வார்னிஷை குடிச்சிட்டான். வார்னிஷில் ஆல்கஹால் இருக்குது அப்படின்னு குடிச்சுட்டான். வார்னிஷில் இருக்க ஆல்கஹாலும் மெத்தனால் தான், புரியுதுங்களா? மெத்தனால் வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்காக பயன்படுத்தக்கூடியது. வார்னிஷ் போன்ற பல பொருட்களை தயாரிப்பதில் இந்த மெத்தனால் பயன்படுத்தப்படும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்றது தான் நம்மளுடைய கோரிக்கை. ஆல்கஹாலை நீங்கள் என்ன நினச்சாலும் தடுக்க முடியாது மேடம். அது வந்து நம்ம ஏற்றுக்க முடியலைனாலும் அதுதான் உண்மை. இது வந்து தமிழ்நாட்டிலன்னு இல்லை, இந்தியாவிலன்னு இல்லை, உலகம் பூரா இதுதான் விஷயம். குஜராத்தில் வந்து முழு இது இருக்குது, மதுவிலக்கு இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பேருக்கு தான் அங்கே இருக்குது. நீங்கள் அங்கே போய் எது கேட்டிங்கனாலும் கிடைக்கும். எல்லாம் ராஜஸ்தான்லேருந்து ஸ்மக்லிங் பண்ணி கொண்டாந்து விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு இருக்கும்போது பாண்டிச்சேரியிலேருந்து ஸ்மக்லிங் பண்ணி கொண்டாந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி தான் நடக்குமே தவிர இல்லாதவரை அதை ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை இன்னொரு நண்பர் வந்து அப்படிலாம் இல்லைங்க சார், சவுதி அரேபியாவில் வந்து நாங்கள் அங்கே வந்து டோட்டலாக மதுவிலக்கு தான் அப்படின்னு. அங்கே பேர் தான் மதுவிலக்கு, அங்கேயும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் சாராயம் காய்ச்சி விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து தெரியாத விஷயம்னு நினைக்கிறேன் அவருக்கு. அதுவும் போக சவுதி அரேபியாவில் இருக்கவங்க பூரா ஷார்ஜாவுக்கும் துபாய்க்கும் போயிடுறாங்க வீக்கெண்டுக்கு. ஏன்னா அங்கே வந்து மதுவிலக்கெல்லாம் கிடையாது. ஒன்று வீக்கெண்டில் அங்கே போயிடுறாங்க, இல்லைனாலும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் அங்கே சாராயம் காய்ச்சி விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சவுதி அரேபியாவில் அஃபீஷியலாக மதுவிலக்கு இருக்குது, ஆனால் மது கிடைக்க தான் செய்யுது. சவுதி அரேபியாவில் இருக்கும் நண்பர்களே எனக்கு இதை உறுதி பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? மதுவை வந்து ஒழிக்க முடியாதுங்க, அதுதான் பிரச்சனையே. குடிப்பவர்கள் திருந்தணுமே தவிர மதுவை ஒழிக்க முடியாது. மதுவை ஒழிக்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு மதுவிலக்கை கொண்டு வந்தால் இது போடுற விஷசாராய சாவுகள் தான் நடக்கும். அது வந்து நீங்கள் இங்கே நடந்தது நம்ம இப்போ 3 சம்பவம் பார்க்குறோம். குஜராத்தில் டெய்லி அங்கே ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் பேப்பரில் வர்றதில்லை, அவ்வளோதான் விஷயமே தவிர அங்கே நடக்கலைன்னுலாம் அர்த்தம் கிடையாது. எல்லா இடத்துலையும் மதுவிலக்குன்னு நீங்கள் அறிவிச்சிங்கன்னா அங்கே ஸ்மக்லிங் நடக்கும். மதுவை கள்ளத்தனமாக கொண்டு வருவார்கள், இல்லைன்னா கள்ளத்தனமாக காய்ச்சி விற்பாங்க. இதை வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்றது தான் நிதர்சன உண்மை. அந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள நமக்கு கொஞ்சம் கசப்பாகத்தான் இருக்கும். இருந்தாலும் வேறு வழி இல்லை, அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுன்றது தான் உண்மை. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.